உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். உடல் ஆரோக்கியம் என்பது அனைவருக்கும் மிக முக்கியம். உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த உடலுக்கு வெளி தோற்றமாக இருக்கின்ற தோலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இவை இரண்டையும் தருவது பார்லி அரிசி. இந்த பார்லி அரிசி ஒரு கப் அளவு எடுத்து பல முறை கழுவி ஊற வைத்து ஒரு கப் பார்லி அரிசிக்கு நான்கு கப் அளவு தண்ணீர் விட்டு இளந்தீயில் நன்றாக பஞ்சு போல அந்த பார்லி அரிசியை வேக வைத்து ஆற வைத்து தெளிந்த நீரை மட்டும் ஒரு கப் அல்லது இரண்டு கப் ஒரு நாளைக்கு ஓரிரு வேளை பருகி வருகின்ற பொழுது தேவையற்ற டாக்ஸின்ஸ் என்று சொல்லக்கூடிய நச்சுக்களை உடலிலே இருந்து ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீரை பெருக்கி நச்சுக்களை வெளியேற்றி உடம்பிலே தேங்காத வண்ணம் அது வெளியேற்றி ஆரோக்கியத்தை தருகிறது. அது மட்டுமல்லாமல் தோலிலே இருக்கின்ற அழுக்குகளையும் வெளியேற்றி தோலுக்கு நல்ல பளபளப்பையும் மென்மையும் மெதுவான ஒரு நிலையையும் மிருதுவான நிலையையும் அது நமக்கு தருவதாக விளங்குகிறது. இப்படி சில வாரங்கள் இந்த பார்லி வாட்டர் பருகுவதனாலே எலும்புகளுக்கும் பலம் தரும் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு, நாம் உற்சாகமாக செயல்படுவதற்கு ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய பிராணவாயு மிக முக்கியமான ஒன்று. அதாவது நாம் சரியாக சுவாசத்தை பயன்படுத்துதல் வேண்டும். நுரையீரல் முழுவதுமாக நிரம்பும்படி காற்றை உள்ளிழுத்து நுரையீரலை முழுவதுமாக நிரப்புகின்ற வகையிலே நாம் சுவாசத்தை உள்ளிழுத்து பின் அந்த காற்று முழுவதையும் வெளியேற்றி பழகுதல் வேண்டும். இதனாலே ஆக்சிஜன் என்று சொல்லுகின்ற பிராணவாயு குருதியிலே நன்றாக கலந்து உடல் முழுவதும் சென்று உடலுக்கு தேவையான சத்துக்களை தந்து நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக அது விளங்கும். சுவாச பாதையிலே அடைப்பு ஏதேனும் இருந்தால் அவற்றை நாம் வெளியேற்றுதல் வேண்டும். சளி பிடிக்காமல் பார்த்து கொள்ளுவது நலம்.
இப்படி சுவாச பாதையிலே ஏதேனும் சிக்கல் இருப்பின் இஞ்சி சாறு தேன் ஒரு அற்புதமான மருந்தாகிறது. காலையிலே எழுந்தவுடன் பல் துலக்கிவிட்டு முதலாக ஒரு தேக்கரண்டி, அதாவது பத்து எம்எல் அளவுக்கு இஞ்சி சாறு எடுத்து அதனோடு போதிய தேன் சேர்த்து உறவாடும்படி கலந்து காலையிலே வெறும் வயிற்றிலே சில வாரங்கள் அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது நுரையீரலை பற்றிய தொற்றுக்கள் வெளியேறி போகும். அதோடு கூட ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே, மியூகோப்ரூலண்ட் என்கின்ற நிலையிலே இந்த கன்ஜெஷன் என்று சொல்லக்கூடிய அடைப்புகளை இந்த இஞ்சி சாறு தேனும் வெளியேற்றி சுவாசத்தை சீர்படுத்தும், பசியையும் தூண்டக்கூடியதாக விளங்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நீர்ப்பாங்கான இடத்திலே தரையோடு கொடி போல படர்ந்திருக்கக்கூடிய ஒரு கீரை பருப்பு கீரை என்று இதற்கு பெயர். போர்ட்டுலேக்கா ஒலிரேசியே, போர்ட்டுலேக்கா ஒலிரேசியே என்று இது தாவர பெயராலே அழைக்கப்பெறுவது. காமன் இந்தியன் பர்ஸ்லேன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. பப்புகூரா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர். லோனி என்று வடமொழி பெயரிலே அழைக்கப்பெறுகின்ற இந்த பருப்பு கீரை கல்லீரல் மண்ணீரல் நோய்களுக்கு ஒரு அற்புதமான மருந்தாகிறது. கல்லீரலிலே சேர்ந்திருக்கின்ற டாக்ஸின் என்று சொல்லக்கூடிய நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் சிறுநீர் தாரையிலே சிறுநீரகத்தை பற்றிய தொல்லைகள் அத்துணையும் துளைக்கின்ற ஒரு கீரையாக இது விளங்குகிறது. பித்தத்தை தணிக்கிறது, உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. இந்த கீரையை புறமருந்தாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அக்கி போன்ற கொப்புளங்களை இது வேறிருக்க தகுந்ததாக விளங்குகிறது. அம்மை நோய் கண்டபோதும் சரி, அக்கி என்று சொல்லுகின்ற நோய் வந்தபோதும் சரி, ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகளாலே கொத்து கொத்தாக திட்டு திட்டாக கொப்புளங்கள் எழும்பி வலியும் எரிச்சலும் தரக்கூடியதாக விளங்குகின்ற அக்கி கொப்புளத்துக்கு அமைதி தரக்கூடிய ஒரு மருந்தாக இந்த பருப்பு கீரை விழுது மேற்பற்று மருந்தாக விளங்கும். அது மட்டுமல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக விளங்குகிறது. உடல் சூட்டை தணித்து ஒரு நல்ல மன அமைதியை தரக்கூடியதாக விளங்குகிறது. உள் உறுப்புகளுக்கு பலம் தருகிறது. இது எப்படி ஒரு மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பருப்பு கீரையை பயன்படுத்தி அம்மை, அக்கி, வேனல் கட்டி, அல்சர், மூலம் போன்ற பிரச்சனைகளுக்கான மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம பருப்பு கீரையை பயன்படுத்தி அக்கி நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து தயார் பண்ணலாம். இதே மருந்தை நம்ம வேனல் கட்டிக்கும், அதே போல நமக்கு சூடுனால வரக்கூடிய கட்டி, டயபெட்டிஸ்னால வரக்கூடிய கட்டி, வியர்க்கூறு போன்ற பிரச்சனை இருக்கும் பொழுதும் பயன்படுத்தலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பருப்பு கீரை, கஸ்தூரி மஞ்சள் பொடி, சீரக பொடி, இந்துப்பு, வெண்ணெய். ஒரு பாத்திரத்துல நம்ம ஒரு கால் தேக்கரண்டி அளவு வெண்ணெய் எடுத்துக்கலாம். வெண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். பருப்பு கீரை நமக்கு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி நல்லா இதோட தோல் பார்த்தோம்னா மினுமினுப்பா இருக்கும். அதிக அளவு நீர் சத்தும் கொழகொழுப்பு தன்மையும் இருக்கும். இதுல டயட்ரி ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால அல்சரை சரி பண்ணக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல மூலம் இருக்கும் பொழுதும் மலச்சிக்கல் இருக்கும் பொழுதும் பருப்பு கீரையை நம்ம உணவா பயன்படுத்திட்டு வந்தோம்னா மூலத்தினால ஏற்படக்கூடிய ஆசனவாய் எரிச்சல் எல்லாம் கம்மியாகும். மலச்சிக்கலையும் சரி செய்யக்கூடிய மருந்தா இது இருக்கும். இந்த பருப்பு கீரையை வெயில் காலத்துல வரக்கூடிய நோய்களுக்கு நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். வெயில் காலத்துல ஏற்படக்கூடிய நீரிழப்பை சமன்படுத்தக்கூடிய மருந்தாவும் அதே நேரத்துல நார் சத்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு உணவாகவும் அந்த பருப்பு கீரை இருக்கு. நமக்கு வெயில் காலத்துல வரக்கூடிய வேனல் கட்டி, வியர்க்கூறு போன்ற பிரச்சனைகளும் இந்த பருப்பு கீரையை நம்ம மேல் பூச்சா பயன்படுத்தும் போது சரியாகும். இந்த பருப்பு கீரை கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம அதோட வெண்ணெய் சேர்த்து வதக்கணும். ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் நம்ம தொடர்ந்து பருப்பு கீரையை உணவா பயன்படுத்தினோம்னா அக்கி நோயினால ஏற்படக்கூடிய வலி எல்லாம் சரியாயிடும். நரம்புகளை பாதிக்காம பார்த்துக்கும். அதே மாதிரி அக்கி நோய் பரவுவதும் தடுக்கப்படும். வேர்க்கூறு இருக்கும் பொழுதும் நம்ம ஓரிரு நாட்கள் பருப்பு கீரையை உணவா பயன்படுத்தினாலே வேர்க்கூறு ஸ்ப்ரெட் ஆகாம கண்ட்ரோல் ஆயிடும். இந்த பருப்பு கீரை வெண்ணெயில வதங்கினதும் நம்ம இதோட கொஞ்சம் சீரக பொடி சேர்த்துக்கலாம். சீரகத்துக்கும் ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால நம்ம சீரகம் சேர்க்கிறோம். அதே போல அது ஒரு சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படும். கஸ்தூரி மஞ்சள் நரம்புகள்ல ஏற்படக்கூடிய வைரஸ் பாதிப்பை தடுக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால கஸ்தூரி மஞ்சள். அதே போல புண்களை ஆற்றக்கூடிய தன்மையும் கஸ்தூரி மஞ்சளுக்கு இருக்கு. உடலுக்கும் குளிர்ச்சி தரும். அதனால நம்ம கஸ்தூரி மஞ்சள் சேர்க்கிறோம். எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம இதோட கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். பருப்பு கீரையை வெண்ணெயில வதக்கிட்டு அதோட சீரக பொடியும் கஸ்தூரி மஞ்சள் பொடியும் சேர்த்து நம்ம இப்போ கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். ரெண்டு சிட்டிக்கு அளவு இந்துப்பு சேர்த்துக்கலாம்.
பருப்பு கீரையை நம்ம கட்டிகளுக்கும் அக்கிக்கும் மேல் பூச்சா பயன்படுத்தும் பொழுது ஜஸ்ட் பருப்பு கீரையை அரைச்சிட்டு அதோட வெண்ணெய் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கணும். வேற எதுவும் மிக்ஸ் பண்ணாம பருப்பு கீரையும் வெண்ணெயை மட்டும் நல்லா மைய அரைச்சிட்டு அந்த புண்களுக்கு மேல போட்டுட்டு வரும்பொழுது புண்கள்னால ஏற்படக்கூடிய வலி எரிச்சல் கம்மியாகும். அதுல இருந்து வரக்கூடிய நீர்க்கசிவும் கண்ட்ரோல் ஆகும். குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் இருக்கும் பொழுது இந்த பருப்பு கீரையோட நம்ம பூண்டு சேர்த்து அதை கடைஞ்சி நெய் சேர்த்து குழந்தைங்களுக்கு சாதத்தோட கொடுத்துட்டு வந்தோம்னா அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் சரியாகும். குழந்தைகளுக்கு காரம் அதிகமா சேர்க்காம கொஞ்சமா காரம் சேர்த்து நம்ம இந்த கீரை சமைச்சு கொடுக்கும் பொழுது மலச்சிக்கல் ஏற்படாம தவிர்க்கலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இந்த கீரை நல்லா வெந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு சூப் மாதிரி நம்ம அப்படியே சாப்பிடணும். கீரை நமக்கு நிறைய கிடைச்சது அப்படின்னா நம்ம பருப்போட சேர்த்து கடைஞ்சும் சாப்பிடலாம். கம்மியா இருக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி தயார் பண்ணி தொடர்ந்து ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் எடுத்துக்கலாம். பருப்பு கீரை, வெண்ணெய், சீரகப்பொடி, கஸ்தூரி மஞ்சள் மற்றும் இந்துப்பு சேர்ந்த இந்த மருந்தை தினமும் ஒரு வேளை மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது வெயில் காலத்துல ஏற்படக்கூடிய வியர்க்கூறு சரியாகும். வேனல் கட்டிக்கும் இது நல்ல மருந்தா இருக்கும். அதே போல அக்கி நோய் பரவாமல் தடுக்கக்கூடிய மருந்தாவும் மூலத்தினால் ஏற்படக்கூடிய ஆசனவாய் எரிச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, பருப்பு கீரையை பற்றி சொல்லுகின்ற பொழுது பிள்ளை பருப்பு கீரைக்கு பித்தமரும் கொள்ளத் தெரியும் கடல் சூழ் இத்தேசத்துக்கு கரிய குழல் அணங்கே காண் என்று ஒரு மருத்துவ பாடல் சொல்லுகிறது. பிள்ளை பருப்பு கீரை என்று சொல்லுகின்ற பொழுது இளம் பருப்பு கீரை என்று பொருளாகும். அதை அன்றாடம் நாம் பயன்படுத்துகின்ற பொழுது உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியதாக விளங்குகிறது. பித்தம் மேலீட்டினாலே உடல் உஷ்ணம் அடைவது என்பது இயற்கை. இந்த கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கால் பிளாடர் என்று சொல்லக்கூடிய இவை அத்துணையும் சரியாக பயன் செய்யாத போது உடல் உஷ்ணத்தை நாம் பெறுகின்ற நிலை ஏற்படுகிறது. இந்த பித்தப்பை, கல்லீரல் என்கின்ற லிவர், மண்ணீரல் என்று சொல்லுகின்ற ஸ்பிளீன் இவற்றுக்கும் சரி, சிறுநீர் பைக்கு, சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற சிக்கல், நீர் சுருக்கு, நீர் எரிச்சல், சிறுநீர் தேங்குதல் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு டயூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த பருப்பு கீரை பெற்றிருக்கிறது.
இதனோடு கஸ்தூரி மஞ்சள், குர்குமா அரோமேட்டிகா என்று சொல்லுகின்ற கஸ்தூரி மஞ்சள் மருத்துவ குணம் மிகுந்தது. ஒரு anti viral, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த கஸ்தூரி மஞ்சள் பெற்றிருக்கிறது. இதை சேர்த்து புறமருந்தாக நாம் பயன்படுத்தலாம். இதனோடு சீரகம், குமின் சீட்ஸ் என்று சொல்லக்கூடிய குமினம் சைமினம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அகத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு உள்மருந்தாக பயன் தருகிறது. இந்த சீரகம், பருப்பு கீரை, வெண்ணெய், அதனோடு சிறிது கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து இங்கே ஒரு தீநீராக நாம் வைத்திருக்கிறோம். இதை அன்றாடம் ஓரிரு முறை நாம் பருகுவதனாலே உள் உறுப்புகளிலே ஏற்படுகின்ற உஷ்ணத்தை போக்கி உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது, வியர்வையை தூண்டுகிறது, சிறுநீரை வெளித்தள்ளுகிறது, பசியை தூண்டுகின்ற ஒரு அப்பிடைசர் என்கின்ற நிலையை இது தருகிறது. குருதி ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய ஒரு பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே குருதியை சுத்தப்படுத்துகின்ற ஒன்றாகவும் விளங்குகிறது. இந்த பருப்பு கீரையை பசுமையாக எடுத்து அரைத்து மேற்பற்றாக போடுகின்ற பொழுது anti fungal, anti viral, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வேர்க்குரு முதலாக அக்கி ஈராக வருகின்ற அத்துணை கொப்புளங்களையும் போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆறாத புண்களை ஆற்றக்கூடியதாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் தலைவலி என்று வருகின்ற பொழுது தூக்கமின்மையாலோ அதிக நேரம் கண் விழித்து பணி செய்வதாலோ ஏற்படுகின்ற உஷ்ணத்தினாலே வந்த தலைவலிக்கு இந்த பருப்பு கீரையை மைய அரைத்து நெற்றியிலே சிறிது நேரம் பற்றாக போட்டு வைத்திருந்து கழுவி விடுவதனாலே தலைவலி என்பது தணிந்து போகும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, வரப்பு ஓரங்களிலே, சாலை ஓரங்களிலே சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பருப்பு கீரையிலே பல்வேறு மருத்துவ குணங்கள் இருப்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.